இது டெவலப் ஆகி மூணு கார் வாங்கிட்டாரு.
எங்கள் இட்டேரி.
இது இட்டு இட்டேரி தானே?
தனித்தனி மூணு கார் பாண்டரசு மூணு கார் வாங்கிட்டாரு.
ஆமாம், இது புதுக்குளம் பஞ்சாயத்து.
இது ஓ, புதுக்குளம்
புதுக்குளம்.
புதுக்குளம் பஞ்சாயத்து,
பஞ்சாயத்தா?
ஆமாம்,
புதுக்குளம் பஞ்சாயத்து. ஆனால் இட்டேரி சீனிவாசா அவென்யூ.
சீனிவாச அவென்யூ.
இட்டேரிங்கிறது அது.
இது புதுக்குளம் பஞ்சாயத்து.
இட்டேரி வந்து இது வந்து புதுக்குளம் மட்டும்தான். ஆமாம்,
புதுக்குளம் பஞ்சாயத்து.
புதுக்குளம் பஞ்சாயத்து.
இட்டேரி வேறு, கோல்டர் சிட்டி வேறு, இது வேறு.
ஆமாம் ஆமாம். சரி, அந்த நம்ம இட்டேரி ரோடு இருக்கு இல்லையா?
ஆமாம்
இட்டேரி ரோட்டில் இட்டேரி அந்த ஸ்பீட் பிரேக்குக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பம்ப் ரூம் ரோட்டில் இருக்குது பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் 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 ஆ ஆமாம்.
அது வாட்டர் போர்டு போட்டது.
ம் ம்
ஒன்று ரெட்டியார்பட்டிக்கு போகுது, ஒன்று இட்டேரிக்கு போகுது, இன்னொன்று வந்து தாமரைச்செல்விக்கு போகுது.
தாமரை ம்.
அதில் தான் அதுக்கு நேராக கிழக்கு மேற்கு நிறைய தண்ணி வரும். எந்த கோடையிலையும்
அது குளம்ல ஏரியா இல்லை உங்களுக்கு வந்து. ம்
குளம், ஆறு, அது ரெண்டாவது ஃபேக்ட்ரி.
ஆ
நிலத்தடி பாறை அமைப்பு ரொம்ப முக்கியம். அது வந்து சீனிக்கல் பாறை.
ம் ம்
அது ஃபுல்லாக அந்த லைன் மேற்கு கிழக்கு சீனிக்கல் பாறை.
ம்
இங்கே ஃபுல்லாக கருங்கல் பாறை. இந்த கருங்கல் பாறையில் நீங்கள் இவ்வளோ வீடு டெவலப் ஆகிருக்கிறத பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. மழைக்காலத்தில் ஓடும், அது பாட்டில் ஓடும். ஆனால் இந்த மாதிரி வறண்ட காலம், வறண்ட காலங்கிறது நமக்கு செப்டம்பர் அக்டோபர் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அக்டோபர் கடைசியில் தான் நமக்கு மழை பெய்ய ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் பிரச்சனை இருக்காது. ஆனால் இது இந்த காற்றடி காலம் இருக்கு இல்லையா, ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் ரொம்ப ட வாட்டர் லெவல் எல்லாம் கீ கீழே போயிடும். இந்த ஏரியாவில் நீங்கள் இருபது அடிக்கெல்லாம் அவுட்ரு போயிடக்கூடாது.
இருபது
இருபது அடி தான் அவுட்ரு போய் இறக்கிருக்கணும். நீங்கள் எத்தனை அடி அவுட்ரு போய் இறக்கணும் உங்களுக்கு தெரி தெரிஞ்சிட தெரியாது. ம் கீழே மேலே ஒரு அறுபது அடி மேக்ஸிமம் இந்த ஏரியாவில் தண்ணி வந்துடும். அதுக்குள்ளே வர்ற தண்ணியை நீங்கள் பயன்படுத்திக்கணும்.
பயன்படுத்திக்கிட்டு நல்லா இருக்கும்.
ஒரு சின்ன மழை பெஞ்சாலும் ரெக்கு போயிடும், நல்லா வந்துடும், நல்லா ஓடும். ஆனால் நீங்கள் முப்பது அடி அறுபது அடி பைப்பு இறக்கிட்டீங்க அவுட்ரு பைப்பு தண்ணி வராது.
தண்ணி வராது.
நீங்கள் எத்தனை அடி பைப்பு இறக்கிறீங்க?
யாருக்கு தெரியும்? கம்பெனிக்காரருக்குலாம் தெரியும்.
ஓ, நீங்கள் வா வாங்குனீங்களோ?
சொல்ல மாட்டாங்க.
ஆமாம், நல்லா கெட்ட விட்டு வாங்குறது.
எல்லாம் எல்லாரும் அப்படிதான் இருக்கு.
சரி, எல்லோரும் அப்படி தானே அங்கே? சீனிவாசா அவென்யூ.
சீனிவாசன்.
சரி, இப்போ இது சொல்லும் பாருங்கள், தண்ணி எங்கே இருக்குது இல்லைங்கிறத சொல்லும். இது சி ஸ்ரீனிவாசா அவென்யூ, புதுக்குளம் பஞ்சாயத்து, கொங்கந்தாம்பாறை, புதுக்குளம், பக்கத்தில் இட்டேரி. இது இட்டேரி ரோடு பக்கத்தில் உள்ள சீனிவாசா அவென்யூ. இந்த ஏரியாவுடைய பொதுவான பாறை அமைப்பு சார்னகிட்டுங்கிற கருங்கல் பாறை, புளு மெட்டல் ராக்கு தான் இங்கே கீழே இருக்கும். ஆனால் மேலே உள்ள சிதைவு பாறையில் மழைக்காலங்களாக நல்லா தண்ணி இருக்கும். கீழே ச சில இடங்களில் பத்து அடி இருபது அடிக்கிலே கருங்கல் பாறை வந்துட்டுன்னா தண்ணி இருக்காது. உங்களுக்கு பை லக்கு நாற்பத்தஞ்சு ஐம்பது அடி சிதைவு பாறை இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார், ஆமாம்,
அதான் நல்லா ஓடுது. ச உங்களுக்கு பிரச்சனையான மாதங்கள் வந்து நான் சொன்ன ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் தான். மற்ற மாதங்களில் பிரச்சனையே இருக்காது.
பிரச்சனையே கிடையாது.
இப்போ இதை விட சிறப்பான இடம் இருக்கா இல்லையாங்கிறது இப்போ தெரிஞ்சிடும் கொஞ்ச நேரத்தில். நீங்கள் எத்தனை அடி ஆழம் போட்டிருக்கீங்க?
ஆனால் இரநூத்தி இருபத்தஞ்சி
இரநூத்தி இருபது. இந்த இந்த பூர் நூற்றி ஐம்பது அடி.
இது நூற்றம்பது சார்.
கொஞ்சம் ஆழம் போட்டிருந்தா ஸ்டோ ஸ்டோரேஜ்
ஆழம் போட்டது நல்லா இருக்கும் சார்.
இல்லை, நூற்றம்பது நூற்றம்பது கம்பெனி பூராமே நூற்றம்பது தான் அங்கே.
காலை நேரத்தில் அதாவது கொஞ்சம் ஆழமாக போட்டிருந்தா அந்த நைட்டு ஃபுல்லாக ஊறி இருக்கிற தண்ணியை உங்கள் காலை நேரம் அவசரத்துக்கு ஈஸியாக பயன்படுத்திக்கலாம்.
ஆ
அதுக்கு தான் ஆழமாக போட்டது, வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் கசிவு நீருங்கிறது அந்த மேலே தான் முப்பது அடி டு அந்த நாற்பது அடி அல்லது அம் அம் ஐம்பது அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான்.
வரக்கூடிய தண்ணி.
இந்த வீட்டு இடத்துல எடுக்க முடிந்த ஒரே ஸ்கேன் இதுதான். நாற்பத்தஞ்சு அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம் வரலாம்.
நான் நூறு பேர்கிட்ட கேட்டேன், அவங்களும் கூட சரி பண்ணி தராங்கன்னா பாயிண்ட்டுக்கு அமௌண்ட் கேட்டிருந்தாங்க.
ம் பாயிண்ட் கணக்கு கிடையாது, இது ஸ்கேன் கணக்கு தான்.
இன்னொரு அண்ணன்ட்ட கேட்டால் அவங்க பாயிண்ட்டுக்கு சொல்லியிருந்தாங்க.
இது இப்போ நம்ம வந்திருக்குது இது இந்த கடம்பங்குளம் ஏரியாவா?
ம்
ஆமாம் சார்.
மூலக்கரைப்பட்டி கடம்பங்குளம்.
ஆமாம்
இதில் முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. வடக்கு தெற்காக, மேற்கு கிழக்கு தான் இங்கே நீரோட்டம், பாறை அமைப்பு. அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் நடக்கு. நாற்பது மீட்டர் தூரம் இது. இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே இதே ரோட்டில் கடம்பங்குளம் ஊரை கடந்து ஒரு வாட்டர் போர்டு போகிற ஒன்று ரோட் சைடில் இருக்கும்.
ஆமாம், அருண்நீர் பக்கத்தில் இருக்குது.
என்ன அருமன் ஏரியா, அதையும் கடந்து நினைக்கிறேன்.
ம்
அது ஒரு ரெண்டரை மூணு இன்ச்சு ஈல்டு. அதுக்கு நேர கிழக்கு தான் ஒரு ஆள் நிலம் இப்போ தான் வாங்கியிருக்காரு.
சரி.
அவருக்கு பார்த்து கொடுத்தேன்.
ஒரு ஏக்கரு.
இதுதான்
நாலு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா வாங்கியிருக்காரு.
ம்
அவர் என்ன மரம் வச்சுருக்காருன்னா அந்த அத்திப்பழம் வச்சுருக்காரு.
இந்த இதான ஒரு
இதா?
ஆமாம், அத்திப்பழம் ஏரியானா இதுதானே சார்?
இதான் ஒரு அத்திப்பழம்.
இதுதான் அத்தி. எங்கே இதுதான் அத்தி ஏரியா.
ஓ, இப்படி தான் வந்தானா? அப்போ இங்கே தானே போர் இருக்குது.
இல்லை சார், ரோட்டு மேலே
ஓ, ரோட்டு மேலே.
ஆ ரோட்டு மேலே அது தான் இருக்குது.
அந்த
நல்லா இருக்குது சார்.
அந்த அந்த தாம்பூதியில்
ஏன் இவருக்கு தான் பார்த்து கொடுத்தது? அந்த ஓரத்தில் பார்த்து கொடுத்தேன்.
அந்த தென்னை மரத்தை
பாய்.
ஆமாம், பாயா யாரோ அது தெரியல.
பாய்க்கு பாய் தான்.
அந்த ஓரத்தில் பார்த்து கொடுத்தேன்.
அது
ஆமாம், அந்த ஆ
ஃபுல்லாக இடம் ஃபுல்லாக பார்த்துட்டு அங்கே நல்ல தண்ணி அவருக்கு. நான் பார்த்து கொடுத்தது தான் அது. இந்த தோட்டம் தானே அது.
ஆமாம் ஆமாம், இந்த தோட்டம் தான் சார், ரொம்ப தள்ளி இல்லை,
சரி, நீங்கள் தான் பார்த்து, அது எங்களுக்கு தெரியாமல் தான் இருக்குது.
வெளியே இருக்கும்.
என்னோடய யூடியூப் சேனலில் இருக்கும் அது. இது பார்த்து ஒரு ரெண்டு வருஷமாக தான் இருக்கும்.
அதெல்லாம் பார்த்து ஆயிருக்கும்.
ஆ ரைட்டு.
ஆமாம், ரெண்டு வருஷம் இருக்கும். பாருங்கள், கரெக்டாக அந்த சாரம் இங்கே மா பிடிபடும்.
சார் நாங்கள் இங்கே வந்து ஒரு வருஷம் ஆச்சு சார்.
சரி சரி சரி.
எங்களுக்கு பண்பொழி இருந்துச்சு எல்லாம்.
ஏன்னா மெயின் ரோட்டில் வந்து அவர் உள்ளே கூட்டி வந்தார்.
ஆமாம்
ஆ சார், இதுதான் ரோடு, அந்த ரோடு.
ஆமாம், கரெக்ட்.
வந்த ரோடு தான். ஒரு நூறு நூற்றம்பது மீட்ரு வந்தால் இங்கே வந்து.
ஆமாம் ஆமாம், ரோட்டிலேருந்து இங்கிட்டு கூடி வந்தோம். காரை காரை உள்ளே கொண்டு போயிட்டேன்னு நினைக்கிறேன். அப்போ உழவு போட்டிருந்தார்.
ஆ உள்ளே போயிடலாம் சார். ஆமாம், உள்ளே உள்ளே போயிடலாம்.
இந்த அத்திப்பழம் மட்டும் கொஞ்சம் வச்சுருந்தார்.
ஆமாம்.
சின்ன சின்ன செடியாக இருந்துச்சு.
ஓ, நீ அந்த அத்திப்பழம் வந்துச்சு பார்த்தேன்னா என்ன செடின்னு கேட்டீங்க.
ஆ ஆமாம், சரி சரி.
நேற்று உங்கள் வீடியோ பார்த்தேன்னா அத்திப்பழமா, இதுதான் அத்திப்பழமா, நாங்கள் திங்கிற ஆளுக்கெல்லாம் இது கேட்கலையேன்னு நீங்கள் சொல்லி வார்த்தையை கேட்டேன் நேற்று.
ஆ
ஆனால் அவர் அவர் பழம் இல்லை.
ஆ
அவர் பழம் இருந்தால் ஏரியா நம்ம ஏரியா நான் அப்பவுமே கவர் பண்ணிடுவேன்.
ஆ இந்த இடம்தான். அந்த ஓரத்தில் வேலி ஓரத்தில் அப்போ பாயிண்ட்
அத்திப்பழம் கவர்.
ஆ
பிடிச்ச மாதிரி ஞாபகம் எனக்கு.
ஒரு ரெண்டரை மூணு இன்ச்சு தண்ணி அதே வந்துட்டு அவருக்கு.
ஆ சார், ரெண்டரை இன்ச்சு தண்ணி இருந்தால் தான் இப்போ விவசாயத்துக்கு பண்ணணும் சார்.
ஆமாம் ஆமாம்.
இல்லைனா போர் போட்டு வேஸ்ட் ஆகிடுது சார். இப்போ ஒரு ச ஜெட்டு மோட்டரோட தண்ணி வருது, அதை வந்து நாங்கள் மூட தான் செய்ய வேண்டியிருக்கு, பலன் இல்லாமல் போயிடுது.
ஆ கண்டிப்பாக. அதாவது விவசாயத்துக்குன்னு ஒரு அளவு இருக்குது இல்லையா?
அந்த ஜெட்டு மோட்டர் தண்ணி வச்சுட்டு இது மாதிரி அதை பயன்படுத்த முடியாமல் ஆகி போகுது.
ம் ம்
அவுட்ரெலாம் வச்சு அமௌண்ட் வச்சுட்டு இது மாதிரி அது நீரோட்டை செழிப்பான நேரத்துலையும் ஓட மாட்டேங்குது அந்த அளவுக்கு.
ம் அதாவது இந்த சீசன் புரிஞ்சுக்கோங்க, எப்பவும் வருஷம் வருஷம் இந்த சீசன் தான் ரொம்ப டல்லான சீசன்.
வறட்சி வறட்சி
அதுக்கு தான் பார்க்குறோம் சார் இந்த டைம் தான்.
ஆமாம், நிலத்தடி நீர் மட்டம் வளம் எல்லாமே கீழே போயிடும்.
ஆமாம்,
அக்டோபருக்கு பிறகு தான், அக்டோ நவம்பர் டிசம்பர்லேருந்து தான் மேலே ஏறி ஜனவரி பிப்ரவரியில் பீக்கில் இருக்கும்.
மேலே ஏறும்.
ஜனவரியில் தான். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும்.
அதுதான் அட்டை போடுற பார்க்கணுன்ட்டு இப்போ மழை வரதுக்கு முன்னாடி போர் போடணும்னு சொல்லிட்டு.
ம் மழை வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் போர்வெல் போட்டு முடிச்சிருங்க, க சரியான ரிசல்ட்டு கிடைக்கும். அப்புறம் பல போர் போட்டு ஃபெயிலியர் ஆனவர் தான் வந்தது.
ஆமாம் சார், போட்டிருக்காங்க.
ஆமாம்.
அவங்க போட்டிருக்காங்கன்னா கம்மியாக தான் போட்டிருக்காங்க.
ம்
நாங்கள் அதுக்கு முன்னாடி அதிகமான போர் வந்து கம்பு சுத்தலையும் இதுலேயுமே போட்டோம்.
ம்
சரி, இதுதான் யூடியூப் நிறைய பார்த்து சரி போட்டோம்.
கம்பு சுத்தல்ங்கிறது உங்கள் அதிர்ஷ்டத்தை சோதனை பண்ணி பார்க்கிங்க, வேறு ஒன்றும் இல்லை. சரியா? இது ஏறக்குறைய நூற்றுக்கு நூறு உண்மையாக ரிசல்ட் அதை கொடுக்க இல்லையான்னு தெரியாது, ஏறக்குறைய கரெக்டான ரிசல்ட்டை கொடுக்கு. அந்த ரிப்போர்ட்லேயே வரும் தொண்ணூற்றி மூணு டு தொண்ணூற்றி ஏழு சதவீதம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. என் அனுபவம் இந்த பாறை அமைப்பினுடைய ஆராய்ச்சியை வச்சு நான் உங்களுக்கு கணிச்சு சொல்கிறேன். இப்போ அந்த போர்வெல் அவங்களுக்கு கொடுத்த போர்வெல் சாரம் இங்கே வரும். அது இந்த குண்டில் கிடக்கா அடுத்த குண்டில் கிடக்காங்கிறது தான் இது. அவங்க இது எங்கே வரைக்கும் இருக்குது? அங்கிட்டு வேலி எங்கே வரைக்கும் இருக்கே?
இங்கே வரைக்கும் இருக்குது, எங்கள் இடம் வரைக்கும் இருக்குது சார்.
இல்லை, எனக்கு அங்கே இருக்குது, அவங்க தாண்டி வச்சு
நீங்கள் அவங்க இந்த அவங்க அவங்க எதில் எதில் முடியுதோ அது வரைக்கும் நான் இருக்கேன்.
ஆஹா, அப்படியா? அந்த ஓரத்தில் தான் அவருக்கு நான் போட்டு கொடுத்தேன்.
அவங்க பார்டர் சுற்றி இல்லை, அவங்க பார்டர் இப்படி போய்
நீங்கள் போட்டு கொடுத்தது இல்லை,
ஆ
அங்கே வரைக்கும் அங்கே தான் இருக்கு, அங்கே தான் இருக்குது.
அவர் எந்த டானாக இருக்காரோ அதே டானா நான் இருக்கேன்.
சரியா போச்சு.
ஸ்கேன் வேறு ஒன்றும் இல்லை.
ஆனால் அவங்களுக்கு யார் பார்த்தா தெரியாது, நீங்கள் சொல்லி போய் தான் தெரியும்.
ஆமாம், அதான் எங்கடா பார்த்தோம், இங்கே தானே ஒரு இடம் பார்த்தோம் அப்படின்னு ஞாபகம்.
நாங்கள் அவங்க கம்பு வச்சு பார்த்துட்டாங்க.
நான் ஒரு போர்வெல் கிடக்குது சார்.
வா இந்த வா வாட்டர் போர்டு போகிறது ரோட்டில் கிடக்கு.
அந்த ரோட்டில் ஒரு போர்
அந்த இந்த இருக்குது அந்த அளவுக்கு
ஆமாம், அதே சரம் தான் இங்கே கண்டினியூ ஆச்சு.
கிடக்கு, நான் ஈரோடு போர் கிடக்கு.
எனக்கும் ரெண்டு.
முதல் ஸ்கேன் இங்கே முடிஞ்சுது. பாயிண்ட் உள்ள இடம் எதுவும் அமையலை. இது வேறு ஒரு இடம். இதில் வடக்கிருந்து தெற்கு நோக்கி நாற்பத்தஞ்சு மீட்டருக்கு ஸ்கேன் நடக்கு. நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். ஆழம் இரநூறு மீட்ரு ஆழம். முதல் ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் அமையலை. ரெண்டாவது ஸ்கேனில் அந்த டிரான்ஸ்மிட்டர் கருவி ஆரம்பத்தில் ஒரு வாட்டர் பாடி இருக்குது. அது ஒரு எட்ஜி, அதனுடைய தொடர்ச்சி வடக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ டிரான்ஸ்மிட்டர் கருவியை தக்க வச்சு வடக்கு நோக்கி இப்போ மூணாவது ஸ்கேன் நடக்க போகுது.
இது மூணாவது ஸ்கேன். டிரான்ஸ்மிட்டர் கருவி வந்து தெற்க இருக்குது. ஏனெனில் அந்த ரெண்டாவது ஸ்கேனில் டிரான்ஸ்மிட்டர் கருவி அருகே ஒரு வாட்டர் பாடி தெரியுது. அதனுடைய தொடர்ச்சி மேற்க உள்ள இந்த துண்டு நிலத்தில் இருக்காங்கிறத உறுதி பண்ணுறதுக்காக டிரான்ஸ்மிட்டர் கருவி தெற்க இருக்குது. தெற்க இருந்து இது நாற்பது மீட்டருக்கான முப்பத்தெட்டு மீட்டருக்கான ஆய்வு. ஏன்னா இதில் ஒரு பைப்பு கிராசிங் இருக்குது. அதனால் அதை கடந்து போகாமல் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியாச்சு டிஸ்டன்ஸை.
போயிருக்கையில் நம்ம
இது வரைக்கும் இவ்வளோ நிலத்தில் மொத்தம் எத்தனை பேர் போட்டிருப்பீங்க
என்ன சார், போர் கணக்காக நிறைய போட்டிருக்கேன் சார்.
சொல்லுங்கள்? ஒரு ஐம்பது இருபத்தஞ்சி பேர்.
ஒரு பத்து இருபத்தஞ்சி போர் போட்டிருக்கேன் சார். ஆமாம்.
இந்த மூலக்கரைப்பட்டி பக்கம் தான் நினைக்கிறேன். மூலக்கரைப்பட்டி டு அம்பலம் ரோட்டில் ஒரு ஆள்,
ம்
அவர் எத்தனையோ பேர் போட்டதாக சொன்னார். ஐம்பது பேரோ என்னமோ போட்டதாக சொன்னார்.
ம்
நமக்கு தேவைப்படுது, அதனால் எ
என்ன
மாச்சு.
எங்கேயாவது வந்துடாதான்னு போட்டுகிட்டே இருக்கோம்.
வந்தாலும் பார்க்குறோம். ஆமாம்.
ஆ
இல்லை சார், நான் நாம் நாங்களும் கொஞ்சம் பெரிய விவசாயமே சொல்லிக்கலாம் சார். இடம் இருந்துச்சு, ஆனால் அந்த அளவுக்கு போரும் போட்டோம்.
ஆ
ஆனால் நிறைய சக்ஸஸ் தான் கிடக்கல.
அதாவது இந்த நிலத்தில் போர்வெல் போடுறதுக்கு முன்னாடி அதற்கான தகுதி உள்ள இடம் இருக்கா இல்லையான்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி தானே போடணும்.
ஹலோ.
கண்டிப்பாக
நீங்கள் அதிர்ஷ்டத்தையே சோதனை பண்ணிக்கிட்டு இருந்தால் எரர் வரத்தான் செய்யும். என்ன?
சரிம்மா, வரேன், இன்னைக்கு வரேன்.
அதிர்ஷ்டம் சோதனை பண்ணுவோம். நாங்கள் பார்க்க வர ஆட்களையும் சோதனை பண்ணுவோம்.
ஆ
சரி இவங்க
ஆமாம்.
ஆ
வந்தால் நமக்கு நல்லாயிருக்கும், அவங்க வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்ப்போம்.
இது அதாவது என்ன சொல்லுதுன்னு புரியல எனக்கு. கம்பு தேங்காயில் என்ன சயின்ஸ் இருக்குதுன்னு என்னால் உணர முடியல. அந்த கம்பு தேங்காய் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்களாம் இப்போ இந்த மீட்டரை வாங்கி பார்த்துட்ருக்காங்க. என்கிட்ட கேட்டே வா வாங்குறாங்க.
சரிம்மா, சரி சரி. அங்கே தான் நேராக தான் சரிம்மா.
அவங்கள்ட்ட நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கேன், இவ்வளோ நாள் எப்படி கம்பு தேங்காய் சுற்றுனீங்க?
இங்கே ஒன்று.
அது ம விவசாயி விரும்புகிற இடம், என்ன கூப்பிட்றவங்க எங்கே விரும்புகிறாங்களோ அது இல்லை, வடகிழக்கு மூலை, வடமேற்கு மூலை, மறுபடியும் அடுத்தது என்னது கன்னி, அது என்ன மூலைங்க?
எங்கள் அப்பாவும் அப்படி தான் சொன்னாங்க.
அக்னி மூலை. அந்த என்ன கன்னி மூலைக்கு மட்டும் போக மாட்டாங்களாம்.
எங்கள் அப்பாவும் அப்படி சொன்னாங்க, வடகிழக்கு மூலையில் தண்ணி இருந்தால் இருக்கணும், அந்த மூலை தண்ணி இருந்தால் இருக்கக்கூடாது. தண்ணி நீங்கள் பார்த்து போகிறது தான், நான் உங்கள் வீடியோ பார்த்துட்டு தான்.
ம்
தண்ணி எங்கே இருந்தாலும் விவசாயம் தேவை.
மரம் வந்து எனக்கு கன்னி மூலை தண்ணி வேண்டாம் அப்படின்னு சொல்ல போகிறது கிடையாது.
அது சரி, பயிர் எதுவும் சொல்ல.
அதுக்கு தேவை தண்ணி, சரிதானே? பசி எடுக்கு, ஏதோ நல்ல உணவை தேடுறோம், நல்ல உணவத்தை தேடுறோம். இல்லைன்னாலும் சுமாரான உணவத்தினாலும் பசிக்கு சாப்பிட்ருந்தோம், சரியா?
சரி சரி.
அதுக்கு தேவை தண்ணி தான்.
ஆ.
இது நாலாவது ஸ்கேன். மீண்டும் ரெண்டாவது ஸ்கேன் பார்த்த பாயிண்ட்டுக்கு நேராக கிழக்க. ஏன்னா மூணாவது ஸ்கேனில் பாயிண்ட்டுக்கு இருக்குது, ஆனால் அது தண்ணீர் அளவு மிக குறைவாக இருக்குது. இது வடக்கிருந்து தெற்கு நோக்கி இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ரெண்டாவது ஸ்கேனுக்கு அருகிலேயே இது ஐந்தாவது ஸ்கேனு. கொஞ்சம் டைரக்ஷனை கிராஸ் பண்ணி டெப்த்தையும் குறைச்சாச்சு. நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம் தான். அது நானூறு அடி ஆழத்துக்கு மட்டுமே ஸ்கேன் நடக்கு. ஏன்னா இந்த ஏரியாவில் நீரோட்டம் ஃபுல்லாக எண்பது அடியிலேருந்து நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி மேக்ஸிமம். ரொம்ப அரிதான கேஸ்களில் தான் முந்நூறு அடிக்குள்ளே தண்ணி வரும். எப்படின்னாலும் நானூறு அடிக்குள்ளே இந்த ஏரியாவில் தண்ணி வந்துடும் ஐயா. யாருக்காவது அறநூறு எட்நூறு அடி அடின்னு தண்ணி வந்திருக்கா இந்த ஏரியாவில்?
ஆனால் போட்டிருக்காங்க, தண்ணி இல்லை.
அது போடுவாங்க. நம்ம காசு இருந்தால் ஆயிரம் அடி ஆயிரத்தி ஐநூறு அடினாலும் போடலாம். பட்டு இதுக்கு நேர ஒரு குளம் இருக்குது.
ம்
நாகர்கோவில்கார கடை வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு பார்த்து கொடுத்தேன். மூணு பாயிண்ட் அடையாளம் பண்ணி கொடுத்தேன்.
ம்
அவங்க ஒன்றும் ஃபீட்பேக் கொடுக்கல. எதுவும் கேள்விப்பட்டீங்களா? போர் போட்ட இதில் போய் உள்ளே போயாச்சு.
ம்
நேராக ஆஃப் சைடு மேலே மேலே இருக்குது.
ஒரு ரோடு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், தார் ரோடா.
தார் ரோடில் கல் ரோடு இருக்கும்.
மறுபடியும் அங்கிட்ட ஒரு குளம்.
குளத்துக்கரையே வந்துருப்பீங்க.
ஆமாம், குளத்துக்கரையில் வந்து மறுபடியும் உள்ள வட்டி தடத்தில் இறங்கிட்டேன்.
ஆமாம்,
நிறைய இடம்
தென்னந்தோப்பு
இந்த வெறும் சும்மா கிடந்துச்சு.
சும்மா இருந்து தென்னந்தோப்பு நெல்லி மரம் தான் வச்சுருந்தாங்களே.
ஆனால் ஒரு கிணறு, ரெண்டு கிணறு கிடந்துச்சு, அரை குறையாக கிடந்துச்சு.
ம் ஏன்னா
இது வடக்கிருந்து தெற்க நோக்கி நாற்பத்தஞ்சு மீட்டருக்கு. இது ஆறாவது ஸ்கே ஆறாவது ஸ்கேன். இது நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது வடக்குள்ள வேறு தனியாக உள்ள ஒரு இடம். ஏழாவது ஸ்கேன், தெற்கிருந்து வடக்கு நோக்கி ஏழாவது ஸ்கேன், நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்துக்கு நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம். ஏன்னா இந்த ஏரியானுடைய நீர் வளங்கிறது இந்த கோடை காலத்தில் எழுபது அடிக்கு கீழே தான், நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இரநூறு அடிக்குள்ளே உள்ள தண்ணி முக்கியம். அதை கான்சன்ட்ரேட் பண்ணி வெறும் நானூறு அடி மட்டும் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
வரப்பு.
இது எட்டாவது ஸ்கேன். வாழை பக்கத்தில் வந்தாச்சு. வடக்க ரொம்ப தூரம் தள்ளி வந்தாச்சு. நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இது இதில் எத்தனை ஏக்கர் இடம்? இதில் எத்தனை ஏக்கர் இடத்துல இருபது போர் போட்டிருக்கீங்க?
இது ஒரு அஞ்சு அஞ்சரை ஏக்கர் சார் கரெக்டாக.
இதுக்கு எங்கிட்ட மட்டும் அஞ்சரை ஏக்கர் இருக்குது.
ஆமாம்.
இதில் இருபது போருக்கு மேலே போட்டிருக்கீங்க.
ஆ, இருபது பொருள் மேலே போட்டு.
இந்த தாண்டி சார், ஆறு ஆறு ஏக்கர் சார். இருபது போட அஞ்சு ஆறு போர் இருக்கு.
ஸோ எட்டு ஸ்கேன் இந்த ஏரியாவில் பார்த்து மூணு இடம் மட்டும் அடையாளம் வச்சுருக்கு. ரொம்ப ரொம்ப சுமாரான இடம். இந்த இடத்தினுடைய தகுதி என்னென்னு தெரிஞ்சு போச்சு. இரநூறு அடி. அந்த மூணாவது ஸ்கேன் பாயிண்ட் மட்டும் அதிகப்படி நானூறு அடி போடலாம். இரநூறு அடிக்குள்ளே ஓரளவுக்கு திருப்தியான தண்ணி வந்தால் மட்டும் நானூறு அடி போடலாம். மற்ற ஒன் ரெண்டாவது ஸ்கேன் பாயிண்ட்டு, எட்டாவது ஸ்கேன் பாயிண்ட் எல்லாமே இரநூறு அடிக்குள்ளே மட்டும் போட்டால் போதும். முதல் ஸ்கேன் அடையாளம் இல்லை, ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் இருக்குது இரநூறு அடிக்குள்ளே. மூணாவது ஸ்கேன் நானூறு அடிக்குள்ளே இரண்டு பிரேக்கு, சுமாரான பிரேக்கு. நாலாவது ஸ்கேன், இது அஞ்சாவது ஸ்கேன் எல்லாமே மேல் கசிவு மட்டும்தான். ஆறாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை. ஏழாவது ஸ்கேன் ரொம்ப சுமாரான மேல் கசிவு. எட்டாவது ஸ்கேன்லேயும் ஒரு சுமாரான மேல் கசிவு, அதாவது இரநூறு அடிக்குள்ளே.
வாட்டர் லைனுங்கிறது கன்ஃபார்ம் தான். இதுதான் கீழே தான் ரெடி ஆயிடுச்சு, மேலே ரெடி ஆகும். சரி, நீ
நெல்லை கோடீஸ்வரன் நகர் பகுதி.
டிராயிங் போட்டிருக்கு, அவர் சொன்னபடி போட்டிருக்கு. அவர் ஒரு வாட்டி ஃபைனல் பண்ணணும் அதெல்லாம். இப்போ அவர் ஏகப்பட்ட வேலை சொல்லுவார், அந்த வேலையும் இந்த வேலையும் சொல்லுவார். அவனுங்க அது இல்லாமல் அவனுங்களும் உள்ள பூச்சி வேலை பூச்சி வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்களா உள்ள. இங்கே உள்ள வேலை பார்த்துட்டு இருக்கு. ஆமாம்.
வயலாக இருந்த இடம் இப்போ ஃபுல்லாக கோடீஸ்வரன் நகரம் ஆகிட்டு கோடீஸ்வரர்களின் நகரமாக ஆகிவிட்டது.
ஆ ஆ சொல்லவே இல்லை.
நெல்லை டவுனுக்கும் புதுப்பேட்டைக்கும் இடையில உள்ள பகுதி இது.
யார்?
சுற்றி வர வயல், குளம். ஆனாலும் கீழே நிலத்தடி பாறை அமைப்பு மிக கடினமாக இருக்கும். கிழக்கு மேற்கு பாறை அமைப்பு இங்கே. அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் நடக்கு. பத்தொம்பது மீட்ரு நூற்றி இருபது மீட்டர் அளவு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது வடகிழக்கு தென்கிழக்கு மூலை இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேன் வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் ஒரு இடமே ஒரு இடம் கூட அடையாளம் வரல. ஃபுல்லாக மொட்டை பாறை கீழே.
ஸோ சுற்றி வர ஏ குளம் வயல் இருந்தாலும் வாய்க்கால் இருந்தாலும் கீழே ஃபுல்லாக பாறை, கருங்கல் பாறை. நானூறு அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே உள்ள ஃபஸ்ட்டு பிளாட்டில் ரெண்டு ஸ்கேன் எடுத்தாச்சு. ரெண்டு ஸ்கேன் ரெண்டு ஸ்கேனில் முடிவில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சு வச்சுருந்தாலும் போர்வெல் போடும்போது ரெண்டுலேயுமே தண்ணி வராது. இதில் இருபது அடிக்கெல்லாம் எக்காரணத்தை கொண்டும் பைப் இறக்கக்கூடாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இருபது அடிக்கெல்லாம் பைப் இறக்கிறாதீங்க.
சரி, அவுட்ரு பைப்பே கிடையாது.
இருபது அடி மட்டும் இறக்குங்க, அதுக்கெல்லாம் இறக்கிறாம.
ஆ, இறக்க வேண்டாம். ஆ, ஆமாம் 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 அந்த அவுட்ரு பைப்பே தேவையே இல்லை.
அவங்க நாற்பது அடி ஐம்பது அடி இறக்கணுமா? தேவையில்லை, இருபது அடி மட்டும் போதும்.
ம், ஏன்னா டாப்பில் உள்ள தண்ணி மட்டும் தான் இறங்கும்.
கீழே ஃபுல்லாக பாறை.
ஆ ஆ.
கோடீஸ்வரர் நகர் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு பெரிதாக ஒன்றும் அடையாளம் இல்லை. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதுலேயும் பெரிதாக அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேனில் தான் ஒரு இடம் அடையாளம் இருக்குது, வடமேற்கு மூலையில். அதில் போர்வெல் போடலாம். மேலே பாலாமடை ஏரியா இது முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. இதில் ரெண்டு இடம் அடையாளம் வந்திருக்கு அறுபது மீட்டருக்குள்ளே. இது ஃபஸ்ட்டு சாய்ஸ். இது எந்த மூலை வருது? அது வடகிழக்கு மூலை.
ஆமாம், அது ஈசான மூலை.
இது
இது வட மேற்கு மூலை.
வட மேற்கு மூலையா?
ஆ, வாய்வு மூலை.
வாயு மூலை. சரி, இந்த ரெண்டு இடத்துல இதுதான் பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அது செகண்டாக இருக்குது.
ஆமாம், இது பெஸ்ட்டாக இருக்குது. ஆமாம்,
இது என்ன உங்களுக்கு தேவை? என்ன தேவை? இது
நீரோட இது தரமட்டம் தொட்டிக்கு.
ஜிஎல்ஆர் கட்ட போகிறீங்க.
ஆமாம் ஆமாம், பஞ்சாயத்து.
இது ப பஞ்சாயத்து இதா? சரி சரி. நம்ம இதுக்கு முன்னாடி இங்கே கலெக்டர் ஆஃபீஸ் பார்த்தோம்ல, உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள்.
ஆமாம், அது நல்லா நீரோட்டம் நல்லா இருந்தது.
எத்தனை நாளில் வந்துச்சு?
நாற்பது அடியில் தண்ணி வந்துருக்கு. ஏற இரநூறு அடி வரைக்கும் போட்டோம்.
இரநூறு அடி இரநூறு அடிக்கு மேலே போர் போட முடியல, போர் போட போட முடியல.
ஆனால் அதுக்கு மேலே நீரோட்டம் போட முடியல போட முடியல ஆறு இன்ச்சு போர் போட்டும் போட முடியல.
ஆறு இன்ச்சு இருக்க வச்சு போட்டு போட முடியல. அப்போ நாலஞ்சு தண்ணி இருக்குமே, நிறைய தண்ணி.
ஆமாம், நிறைய தண்ணி.
எத்தனை இன்ச்சு மோட்ரு இறக்கிறீங்க?
இப்போ அதுக்கு நூற்றி அறுபது அடியில் த மோட்ரு கிடக்கு.
ம் பொதுவாக நம்ம தாமிரபரணி கலெக்டர் ஆஃபீஸ் ஏரியாவுக்குள்ளே தண்ணி வராது. நம்ம அதில் எத்தனை ஸ்கேன் எடுத்தோம்? ரெண்டோ மூணு எடுத்தோமோ?
மூணு ஸ்கேன், ஆறு பாயிண்ட் எடுத்தோம்.
மூணு. ஆ ஆ அதில் அது பெஸ்ட் இடம்.
ரெண்டு ஸ்கேன் எடுத்தோம். ரெண்டு ஸ்கேனில் மூணு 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 ஆறு பாயிண்ட் எடுத்தோம்.
ஆ ஆறு பாயிண்ட் அதில் பெஸ்ட் பாயிண்ட்டு போட்டோம். சரி சரி.
ஆமாம், பெஸ்ட் பாயிண்ட்.
இப்போ இந்த ஒரு ஸ்கேன் தான் எடுத்திருக்கு. ஒரு ஸ்கேனில் ரெண்டு பாயிண்ட் வந்திருக்கு. இதுதான் பெஸ்ட்டு.
ஆமாம்
அந்த அந்த லைனில் ஒன்று எடுக்கணுமா?
ஆமாம், அந்த இதில் ஒரு லைன்.
ஆ சரி வாங்க.
இங்கனக்குள்ள போட வேண்டியது.
அது உன் வீட்டில் இருக்கணும்ல, எல்லாரும் பிடிச்சவங்க.
இது ராஜவல்லிபுரம் பாலாமடை ஏரியா. இங்கே வந்து வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் பாறையமைப்பு இருக்கும். அதனால் கிழக்கு மேற்க இங்கே ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வந்திருக்கு.
போட்டு அங்கேருந்து பைப் போட்டு டேங்கில் தண்ணி சின்டெக்ஸ் இருக்கலாம் அம்மன் கோயில் முன்னாடி அந்த மாதிரி.
அறுபது மீட்டருக்குள்ளே
அந்த சிண்டெக்ஸ்ல மூணு போர் கிடக்கு, மூணு மோட்டர் உள்ளதான் கிடக்கு.
அறுபது மீட்டருக்குள்ளே பாயிண்ட் இருக்குது.
அம்மா ஒண்ணுக்கு ஒண்ணு இல்லை, தனித்தனியாக மூணு போருக்கு மூணு போருக்கும் கிடக்கு.
இரநூறு அடிக்குள்ளே ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
ஒன்று தானே, இன்னொன்று ஒன்று போட்டு மூடி மூடி சும்மா வச்சுருக்காங்க. இன்னும் ரெண்டு எங்கே நடக்கு?
அதுலேயே தான், அது பக்கத்துலேயே தான், அப்படியே போட்டு மூடிட்டாங்க.
மேலப்பாலாமடை முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு வடகிழக்கு வடமேற்கு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் இருக்குது. இதில் தென்மேற்கு திசையில் ஒரு பாயிண்ட் இருக்குது. அதில் வடகிழக்கு மூலையில் உள்ள பாயிண்ட்டை போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. இரநூறு அடி ஆழத்துக்குள்ளே ஓரளவுக்கு சுமாரான தண்ணீர் கிடைக்க வாய்ப்புள்ள இடம். அது ஜிஎல்ஆர் பயன்பாட்டுக்காக உள்ள ப இடம்.